சாவதென்ன? அறிவை கொண்டு எதையும் ஆராய்ந்து பார்க்காமல், அறிவை கொண்டதையும் ஆராய்ந்து பார்க்காமல், பதரை மட்டும் உங்கள் பத்தாயம் சேர்ப்பதென்ன? பதரை மட்டும் உங்கள் பத்தாயம் சேர்ப்பதென்ன? போதை சரக்குகளில் போய் புதையும் உங்களிடம், போதை சரக்குகளில் போய் புதையும் உங்களிடம், ஏதை சொன்னாலும் ஏதை சொன்னாலும் ஏறிடவா போகிறது? ஏதை சொன்னாலும் ஏறிடவா போகிறது? இருந்தும் சொல்வது என் எழுத்தாணி பட்ட கடன், இருந்தும் சொல்வது என் எழுத்தாணி பட்ட கடன். திருந்துதல் திருந்தாமை தமிழா உன் தனி உரிமை, திருந்துதல் திருந்தாமை தமிழா உன் தனி உரிமை. தமிழ்தாய் இட்டு வைத்த பணி என்ன கேட்பாய், தமிழ்தாய் இட்டு வைத்த பணி என்ன கேட்பாய். இருக்கும் தமிழ் அறங்கள் நில வளங்கள் காப்பாய், இருக்கும் தமிழ் அறங்கள் நில வளங்கள் காப்பாய். இடகலையும் பிங்கலையும் யோகம் சொல்கிறது. இடகலையும் பிங்கலையும் இயங்கிடில்தான் மூச்சு, இடகலையும் பிங்கலையும் இயங்கிடில்தான் மூச்சு. என் தமிழா, என் தமிழா, நம் தமிழ்தான் இவை இரண்டும் ஆச்சு. எம் தமிழா நம் தமிழ்தான் இவை இரண்டும் ஆச்சு. தமிழை காப்பதையே தலைக்கடனாய் ஏற்பாய், தமிழை காப்பதையே தலைக்கடனாய் ஏற்பாய். உலகம் உன் பின்னால் உருண்டு வரும் பார்ப்பாய், உலகம் உன் பின்னால் உருண்டு வரும் பார்ப்பாய் என்று எனது தலைமை கவிதையை வழங்கி முறைப்படியாக இவ்வரங்கை துவங்கி வைக்கிறேன். முதலாவதாக என் அரங்கின் இந்த முதலாம் ஆண்டு விழா, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம். ஏனென்றால் ஒரு அமைப்பு தொடங்கி முதலாவது ஆண்டு விழா கொண்டாடுவது என்பது இன்னும் அது 100 1000 என்று பல ஆண்டுகள் கடந்து செல்லக்கூடிய பாதையில் முதன் முதலாக எடுத்து வைக்கும் ஒரு மிகப்பெரிய தருணம். அந்த தருணத்திலே நாமெல்லாம் இங்கே கலந்து கொண்டிருப்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தருணம். அதனால் இந்த தருணத்திலே இந்த கவியரங்கத்திலே முதல் கவிஞராக தங்க தமிழையே அழைக்கிறேன், தங்க தமிழையே அழைக்கிறேன். வாருங்கள், நல்ல கவி தாருங்கள்.
கவியரங்க தலைமைகளுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அவையோருக்கும் அனைவருக்கும் தமிழ் வணக்கம், தங்கத் தமிழ் வணக்கம். தமிழ் என் உயிர் மூச்சு, அண்டை மொழி பெண்கள் ஆயிரம் இருந்தாலும் நிகரில்லா அழகி இங்கே நீதான் தமிழே. அழகியே அருந்தமிழே என் ஐயன் தந்த பழந்தமிழே, கொஞ்சல் மொழியே குலத்தமிழே ஆதித்தமிழே எங்கள் அன்னை தமிழே. தந்தோம் தகதிமிதோம் என இசை தேரேறி வந்தவளே, வந்தனம் வந்தனம் என்று சொல்லி நடன நாடகமாய் நின்றவளே. கோலாட்ட நடனமாடி கும்மியாட்ட கைகள் குவித்து கரகமாக தலையில் சுமந்து பொய்க்கால் குதிரை ஏற்றி ஒயிலாட்ட சலங்கை கட்டி மயிலாட்ட தோகை விரித்து சிலம்பாட்ட வரிசை சொல்லி காவடியாட்டம் சுழற்றியாடி புலியாட்ட வெறிகொண்டு கலியல் ஆட்டமாடி தமிழே உன்னை காத்து நின்றோம். கண்ணுறங்க தாலாட்டு, களிப்புக்கு வில்லுப்பாட்டு, கடவுளுக்கு பக்தி பாட்டு, காலந்தோறும் காதலும் கட்டை மறைய ஒப்பாரி என பாடி பாடி பண்டிகையாய் கொண்டாடி தீர்த்தோம் உன்னை. நான் மடிதவழ்ந்த காலத்திலே tamil தாய் பாலாய் சுரந்தவளே, பெற்ற தாய்க்கு இணையாய் எனக்கு பேரையும் புகழையும் தந்தவளே, என்னை நெஞ்சுருகச் செய்தவளே, என் நெஞ்சோடு மூச்சாக நின்றவளே. நீ விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி முளைத்தாயோ அருந்தமிழே, நீ விண்ணிலிருந்து மண்ணை நோக்கி விழுந்தாயோ, எங்களுக்கு விடியல் தந்திடவே வந்து முளைத்தாயோ. அருந்தமிழே உன்னை அள்ளி அள்ளி தின்றே எம்மை வளர்த்தோம், உலகெல்லாம் உன்னை தூக்கிச் சுமந்தே செம்மை அடைந்தோம். நொடி நேரமும் உள்ளுக்குள் உன்னோடு உரையாடிக் கொள்கிறோம், நீ இருக்கும் தாள்களில்தான் நாங்கள் இளைப்பாறிக் கொள்கிறோம். வானோர் பிணிக்கும் நீ மருந்து, பூமியில் வசதி வாய்க்காதவனுக்கும் நீ விருந்து. எங்கள் மூவாத தமிழே உன்னை நோகாமல் ருசிக்கின்றோம், பா படைத்து படைத்து பாடி பாடி ரசிக்கின்றோம். உறங்காது எங்கள் கவிஞன் படைக்கும் இரவா கவிதைகள் எல்லாம் தமிழே உன்னால்தான் உனக்கேதான். தமிழே நீ எங்களுக்கு மூச்சு மட்டுமல்ல, ஆசை, கோபம், அன்பு, கனிவு, மோகம், தாகம், மயக்கம், கிறக்கம், தேடல், திரிதல், துணிச்சல், வெற்றி, சந்தோஷம், நம்பிக்கை என யாவும் நீ எங்களுக்கு. பிற மொழிகள் வந்து உன்னை குலைக்க முயன்றாலும் எந்தன் ஆதித்தமிழ் அன்னை tamil மறைய யாம் பொறுப்போமா? எம்மை கொலையாய் கொன்றாலும் எங்கள் குருதியும் உன் பெயரே சொல்லும். உள்ளே ஓடுவது உதிரமல்ல, செஞ்சிவப்பு நிறத்து tamil. அகிலமெல்லாம் காற்றாய் பரவி கிடக்கும் தமிழே எங்கள் மூச்சு. அதற்கு இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கமே சாட்சி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மூவாத தமிழே உன்னை நோவாது வாழ்த்துகிறோம் என்று தமிழே இங்கே தந்த வாழ்த்து அருமை. வாழ்க வாழ்க தங்கத் தமிழே நீ வாழ்க என்று தமிழை வாழ்த்தி பூங்கொடியை அழைக்கிறேன். மாங்கனி நகரில் பூங்கொடியின் கவிதை அரங்கேற்றம் தமிழுக்கு ஒரு தித்திக்கும் தேனாகட்டும். வாருங்கள். ஒவ்வொருவருக்கும் 3 நிமிட கட்டுப்பாடு விதித்திருக்கிறார்கள். உங்களுக்கு இங்கே மதிப்பெண் இடப்படுவதால் அந்த 3 நிமிட கட்டுப்பாட்டுக்குள் வாசியுங்கள். அதே சமயத்திலே உங்களுடைய கவிதை புரியுமாறு வாசியுங்கள். இத்தனை அடிகள் இருந்தால் அதற்குள் முடிக்க முடியும் என்பதை கருத்தில் கொண்டு கவிதையை சுருக்கி சரியான அளவுக்குள் வாசித்தால் உங்களுக்கான பரிசு சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். தமிழ் உள்ளங்களுக்கு என் வணக்கம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றார் மகாகவி பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்றார் புரட்சி கவிஞர். அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கோவிந்தராஜ் அவர்களோ தமிழ் என் உயிர் மூச்சு என்ற தலைப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த தலைப்பிலே என்னுடைய கவிதையை தொடங்குகிறேன். பழந்தமிழர் வாழ வேண்டும் நாட்டில், பாமரரும் நல்ல தமிழ் பழக வேண்டும், எல்லாரும் தமிழர்களாய் வாழ வேண்டும் நாட்டில், எங்கும் வழிந்தொழுகும் தேன் தமிழ் பெருக வேண்டும், அதனால் தமிழ் என் உயிர் மூச்சு என்பேன். பழந்தமிழர் புகழ் வாழ வேண்டும் நாட்டில், பாமரரும் நல்ல தமிழ் பழக வேண்டும், எல்லாரும் தமிழர்களாய் வாழ வேண்டும் நாட்டில், எங்கும் வழிந்தொழுகும் தேன் தமிழ் பெருக வேண்டும், அதனால் தமிழ் என் உயிர் மூச்சு. வாழ்வில் தமிழே எம் உயிர் பொருளாம் நீ வாழ்க, வாழ வைக்கும் எம் தமிழ் மொழியே நீ வாழ்க, வாழ இயங்கும் தமிழ் இயக்கமே நீ வாழ்க, வாழ்வில் உயர்ந்திட கிடைத்த தமிழே பெரும் பேரே நீ வாழ்க, அதனால் தமிழ் என் உயிர் மூச்சு என்பேன். நம் மொழியை காத்து நின்றால் தமிழ் நம்மை காக்குமே, நம் தமிழர் தரமுடையார் என்பதை புவி சாற்றுமே, குன்றுமேலிட்ட விளக்கு போல் ஒளி வீசுமே, குறைவில்லா மக்களுண்டு தொண்டு செய்யவே. நம் மொழியை காத்து நின்றால் தமிழ் நம்மை காக்குமே, நம் தமிழர் தரமுடையர் என்பதை புவி சாற்றுமே, குன்றுமேலிட்ட விளக்கு போல் ஒளி வீசுமே, குறைவில்லா மக்களுண்டு தொண்டு செய்யவே, அதனால் தமிழ் என் உயிர் மூச்சு என்பேன். இன்றும் பிறமொழி கலப்பின்றி இயங்கும் தனிமொழியே, இனிய தமிழுக்கு திங்களனின் உயிரும் கொடுப்பரே, இனிய தமிழுக்கு தீங்கனின் உயிரும் கொடுப்பரே, செந்தமிழை செழுந்தமிழாய் ஆக்கும் புலவர் பலருண்டு, செம்மொழி எம் ஆவியில் கலந்ததனால் தமிழ் என் உயிர் மூச்சென்பேன். கல்விக்கு கண்ணாகி கவிதைக்கு கருத்தான தமிழே, காலத்தால் அழியாத புதுமைக்கு புதுமை படைக்கும் தீன் தமிழே, உடையிலும் நல்ல நடையிலும் மாறாத தமிழே, ஊனினும் உணர்விலும் கலந்த தேன் தமிழே. கல்விக்கு கண்ணாகி கவிதைக்கு கருத்தான தமிழே, காலத்தால் அழியாத புதுமைக்கு புதுமை படைக்கும் தீன் தமிழே, உடையிலும் நல்ல நடையிலும் மாறாத தமிழே, ஊனினும் உணர்விலும் கலந்த தேன் தமிழே.
என் உயிர் மூச்சென்பேன். மண்ணுயிர்க்கு உரமாக உள்ளத்தில் வலுவாக மண்ணுலகில் உயர்ந்திட எழுந்த பல நூல் போலும் கட்டுண்டு கிடந்தோரை கல்லாமல் வாழ்ந்தோரை கரை சேர்க்கும் கலங்கரை விளக்கான தமிழே என் உயிர் மூச்சு. மண்ணுக்கு உரமாக உள்ளத்தில் வலுவாக மண்ணுலகில் உயர்ந்திட எழுந்த பல நூல் போலும் கட்டுண்டு கிடந்தோரை கல்லாமல் வாழ்ந்தோரை கரை சேர்க்கும் கலங்கரை விளக்கான தமிழே என் உயிர் மூச்சு. வாழ்க தமிழ், வெல்க தமிழ். வணக்கம், நன்றி.
மங்காது ஒளி வீசும் தமிழை பொங்கி வரும் வைகை நதியாக பூங்கொடி அவர்கள் தந்த கவிதை.